எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய தலைப்பு நபி யூஸுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய 11 சகோதரர்களும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல்லமை மிக்க இறைவன் தன்னுடைய திருமறையில் யூஸுஃப் நபியை பற்றிய செய்திகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹியின் மூலமாக கூறுகின்றான். நபியை, இந்த குர்ஆனை நாம் உமக்கு அறிவித்திருப்பதின் மூலம் மிக்க அழகான வரலாற்றை உமக்கு நாம் கூறுகிறோம். இதற்கு முன்னர் நிச்சயமாக இதனை பற்றி அறியாதவர்களில் ஒருவராக நீர் இருந்தீர். யூஸுஃப் தன் தந்தையிடம், என் தந்தையே, 11 நட்சத்திரங்களையும் சூரியனையும் சந்திரனையும் நிச்சயமாக நான் கனவில் கண்டேன். எனக்கு சிரம்பணிபவையாக அவற்றை நான் கண்டேன் என்று கூறிய சமயத்தில், என் அருமை மகனே, நீர் கண்ட கனவை உம் சகோதரர்களிடம் சொல்லி காட்ட வேண்டாம். அவ்வாறு செய்தால் அவர்கள் உமக்கு யாதேனும் தீங்கிழைக்க சதி செய்வார்கள். ஏனெனில் நிச்சயமாக சைத்தான் மனிதனுக்கு பகிரங்கமான விரோதியாக இருக்கின்றான் என்று யாக்கூப் நபியாகிய அவர் கூறினார். மேலும் நீர் கனவில் கண்ட அவ்வாறே உமது இரட்சகன் உம்மை தேர்ந்தெடுத்து கனவுகளின் விளக்கங்களையும் உமக்கு கற்றுக் கொடுத்து இதற்கு முன்னர் இப்ராஹிம், இஸ்ஹாக் ஆகிய உம்முடைய இரு மூதாதையர் மீதும் தம் அருளாகி அதனை பூர்த்தியாக்கி வைத்தவாறே உம்மீதும் யாக்கூபின் மற்ற குடும்பத்தினர் மீதும் அவன் தன் அருளை பூர்த்தியாக்கி வைப்பான். நிச்சயமாக உமது இரட்சகன் யாவற்றையும் நன்கறிகிறவன், தீர்க்கமான அறிவுடையவன் என்றும் கூறினார். நபியே, நிச்சயமாக யூசுபின் சரித்திரத்திலும் அவரது சகோதரரின் சரித்திரத்திலும் வினவுகிறவர்களுக்கு பல படிப்பினைகள் இருக்கின்றன. நாம் பலசாலிகளான ஒரு கூட்டமாக இருந்தும் நிச்சயமாக யூசுஃபும் அவருடைய சகோதரரும் நம் தந்தைக்கு நம்மை விட அதிக பிரியமுள்ளவர்களாக இருக்கின்றனர். இதில் நிச்சயமாக நம் தந்தை பகிரங்கமான தவறில் இருக்கிறார் என்று அவர்கள் கூறிய சமயத்தை நினைவு கூறுவீராக. ஆகவே யூசுஃபை கொலை செய்து விடுங்கள் அல்லது பூமியில் எங்கேனும் எறிந்து விடுங்கள். உங்கள் தந்தையின் முகம் கவனம் முற்றிலும் உங்கள் பக்கமே இருக்கும். இதன் பின்னர் நீங்கள் அல்லாஹ்விடம் மன்னிப்பு தேடிக்கொண்டு நல்லவர்களான கூட்டத்தினர்களாகி விடுவீர்கள் என்று கூறினார்கள். அதற்கு அவர்களில் நற்போதனை கூறக்கூடிய ஒருவர், யூசுஃபை நீங்கள் கொலை செய்யாதீர்கள். இன்னும் நீங்கள் அவருக்கு ஏதும் தீமை செய்பவர்களாக இருந்தால் ஆழமான ஒரு பாழ்கிணற்றில் அவரை போட்டுவிடுங்கள். பிரயாணிகளில் சிலர் அவரை கிணற்றிலிருந்து எடுத்துக்கொள்ளக்கூடும் என்று கூறினார். பின்னர் அவர்கள் தம் தந்தையிடம் வந்து, எங்கள் தந்தையே, யூசுஃபை பற்றி அவரது விஷயத்தில் நீங்கள் எங்களை நம்பாமல் இருக்க உங்களுக்கு என்ன நேர்ந்தது? நாங்களோ நிச்சயமாக அவருக்கு நன்மையை நாடுபவர்களாக இருக்கிறோம் என்று கூறினார்கள். நாளைய தினம் அவரை எங்களுடன் அனுப்பி வையுங்கள். அவர் காட்டில் உள்ள கனிகளை நன்கு புசித்து கொண்டும் விளையாடி கொண்டும் இருப்பார். நிச்சயமாக நாங்கள் அவரை பாதுகாத்துக் கொள்வோராகவும் இருக்கிறோம் என்று கூறினார்கள். அதற்கு அவர், நீங்கள் அவரை அழைத்து கொண்டு செல்வது நிச்சயமாக என்னை கவலையடைய செய்கிறது. நீங்கள் விளையாடி கொண்டு அவரை விட்டும் பாராமுகமானவர்களாய் இருக்கும் நிலையில் ஓநாய் அவரை அடித்து தின்றுவிடும் என்று நான் பயப்படுகிறேன் என்று கூறினார். அதற்கு அவர்கள், ஆற்றல் மிக்க ஒரு கூட்டத்தினராக நாங்கள் இருந்தும் அவரை ஓர் ஓநாய் தின்றுவிடுமானால் நிச்சயமாக நாங்கள் அப்போது நஷ்டம் அடைந்தவர்களாகி விடுவோம் என்று கூறினார். ஆகவே யூஸுஃப் ஆகிய அவரை அழைத்து கொண்டு சென்று அவரை ஆழமான ஒரு பாழ்கிணற்றில் ஆக்கிவிட வேண்டும் என்றே அவர்கள் ஒருமித்து முடிவு செய்த போது அவர்களோ உம்மை அறியாதவர்களாக இருக்க அவர்களுடைய காரியத்தை பற்றி ஒரு காலத்தில் நீர் அவர்களுக்கு நிச்சயமாக தெரிவிப்பீர் என்று யூஸுஃப் நபியாகிய அவருக்கு நாம் வகை அறிவித்தோம். மேலும் அன்று பொழுதடைந்த பின் அவர்கள் தங்கள் தந்தையிடம் அழுதவர்களாகவே வந்தனர். எங்கள் தந்தையே, நிச்சயமாக நாங்கள் ஒருவரையொருவர் முந்திக் கொண்டு சென்று விட்டோம். யூசுப்பை எங்கள் ஜாமான்களிடம் நாங்கள் விட்டுவிட்டோம். அப்போது அவரை ஓநாய் அடித்து தின்றுவிட்டது. நாங்கள் எவ்வளவு உண்மையானவர்களாக இருப்பினும் நீர் எங்களை நம்பக்கூடியவர் அல்லர் என்று கூறினார்கள். அன்றியும் தங்கள் கூற்றை பலப்படுத்த அவருடைய சட்டையில் ஆட்டின் பொய்யான இரத்தத்தை தேய்த்து கொண்டு வந்து காண்பித்தார்கள். இரத்தம் தேய்ந்த சட்டை கிழியாதிருப்பதைக் கண்ட யாக்கூப் நபி, இல்லை, உங்கள் மனங்கள் ஒரு தீய காரியத்தை உங்களுக்கு அழகாக காண்பித்து விட்டன. ஆகவே அழகான பொறுமையை கடைபிடிப்பதுதான் நன்று. மேலும் நீங்கள் வர்ணிக்கின்றவற்றிலிருந்து யூசுஃபை ரட்சித்து கொள்ள அல்லாஹ்வே போதுமானவன், அவனிடமே உதவி தேடுகிறேன் என்று கூறினார். பின்னர் அக்கிணற்றின் சமீபமாக ஒரு பிரயாண கூட்டம் வந்தது. தங்களது தண்ணீர் கொண்டு வருபவரை தண்ணீருக்காக அவர்கள் அனுப்பினார்கள். அவர் தன் வாளியை அந்த கிணற்றில் விட்டார். யூஸுஃப் நபி அதில் உட்கார்ந்து கொண்டார். அதை கண்டு, உங்களுக்கு ஓ நன்மாராயமே, இதோ ஒரு அழகிய சிறுவன் என்று யூஸுஃப் நபியை சுட்டி காட்டி கூறுகின்றார். அவரை கண்ணுற்று அவர்கள் தங்கள் வர்த்தக பொருளாக அவரை ஆக்கிக்கொள்ள கருதி மறைத்து கொண்டார்கள். மேலும் அவர்கள் செய்பவற்றை அல்லாஹ் நன்கறிகிறவன். மேலும் அவரை அவர்கள் அற்ப கிரயத்திற்கு விரல் விட்டு எண்ணப்படுகின்ற சொற்ப வெள்ளி காசுகளுக்கு விற்றுவிட்டார்கள். யூசுஃபை வாங்கியவர் அவரை எகிப்துக்கு கொண்டு வந்து விற்றுவிட்டார். எகிப்தில் அவரை வாங்கியவர் தன் மனைவியிடம், நீ அவர் தங்குமிடத்தை கண்ணியமாக வைத்துக்கொள், அவர் நமக்கு பயன் தரலாம், அல்லது அவரை நாம் சுவீகர புத்திரனாக எடுத்துக்கொள்ளலாம் என்று கூறினார். அவ்வாறு அந்த எகிப்து பூமியில் யூஸுஃப் நபிக்கு நாம் இடமளித்தோம். கனவுகளின் விளக்கங்களை அவருக்கு கற்பிப்பதற்காகவும் நாம் அவருக்கு இடமளித்தோம். அல்லாஹ் தன் காரியத்தில் யாவரையும் மிகைத்தவன். எனினும் மனிதர்களில் பெரும்பாலோர் இதனை அறிந்து கொள்ள மாட்டார்கள். இன்னும் அவர் தன் வாலிபத்தை அடைந்த பொழுது நாம் அவருக்கு சட்ட நுணுக்கத்தையும் கல்வியையும் கொடுத்தோம். இவ்வாறு நன்மை செய்வோருக்கு நாம் கூலி தருகிறோம். மேலும் அவர் எவருடைய வீட்டில் இருந்தாரோ அவள் அவர் மீது காதல் கொண்டு தன் விருப்பத்திற்கிணங்குமாறு எல்லா கதவுகளையும் மூடிவிட்டு அவரை வாரும் என்று அழைத்தாள். அதற்கவர், அல்லாஹ் இந்த தீய செயலிலிருந்து காத்தருள்வானாகவும், நிச்சயமாக என் எஜமானாகிய உன் கணவர் என் தங்குமிடத்தை அழகாக்கி வைத்திருக்கிறார். நிச்சயமாக இத்தகைய நன்மை செய்வோருக்கு துரோகம் செய்யும் அநியாயக்காரர்கள் வெற்றி பெற மாட்டார்கள் என்று கூறினார். அவள் அவரை திடமாக ஆசை கொண்டு விட்டாள். அவர் தன் இரட்சகனுடைய சான்றை கண்டிராவிடில் அவரும் அவள் மீது ஆசை கொண்டே இருப்பார். தீமையையும் மானக்கேடான செயல்களையும் அவரை விட்டும் நாம் திருப்பி விடுவதற்காக அவருக்கு இவ்வாறு எச்சரிக்கை செய்தோம். நிச்சயமாக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட நம் அடியார்களில் உள்ளவராவார். யூஸுஃப் அவளை விட்டு தப்பிக்க வெளியில் செல்ல ஓடினார். அவள் அவரை பிடிக்க, இவ்வாறாக இருவரும் ஒருவரையொருவர் முந்திக்கொள்ள வாசல் பக்கம் ஓடினார்கள். யூஸுஃப் முந்திக்கொள்ளவே அவருடைய சட்டையை அவள் பிடித்திழுத்து கிழித்து விட்டாள். அந்த சமயம் வாசலில் அவருடைய கணவரை இருவரும் கண்டார்கள். ஆகவே அவள் தான் தப்பிக்க அவரிடம், உம்முடைய மனைவிக்கு தீங்கு நாடியவனுக்கு அவன் சிறையிலிடப்படுவதையோ அல்லது துன்புறுத்தும் வேதனையோ தவிர வேறு என்ன தண்டனை இருக்கக்கூடும் என்று கூறினாள். யூஸுஃப் நபி அதனை மறுத்து, அவள்தான் தன் விருப்பத்திற்கிணங்குமாறு என்னை அழைத்தாள் என்று கூறினார். அது சமயம் அவருடைய குடும்பத்தில் இருந்த சாட்சியாளர் ஒருவர் பின்வருமாறு சாட்சி கூறினார். அவருடைய சட்டை முன்புறமாக கிழிக்கப்பட்டிருந்தால் அவள் உண்மை சொல்கிறாள், அவரோ பொய்யர்களில் உள்ளவராவர். அன்றியும் அவருடைய சட்டை பின்புறமாக கிழிக்கப்பட்டிருந்தால் அவள் பொய் சொல்கிறாள், அவர் உண்மையாளர்களில் உள்ளவராவர் என்றார். ஆகவே யூஸுஃப் ஆகிய அவர் சட்டை அது பின்புறமாக கிழிக்கப்பட்டிருப்பதை அவர் பார்த்தபோது தன் மனைவியிடம், நிச்சயமாக இது பெண்களாகிய உங்கள் சதியில் உள்ளதே, நிச்சயமாக உங்களின் சதி மகத்தானது என்று கூறினார். யூஸுஃப் நபியிடம், யூசுஃபே, நீர் இதனை விட்டும் புறக்கணித்துவிடும் என்று கூறி மீண்டும் அவளிடம், நீ உன் பாவத்திற்கு மன்னிப்பு தேடிக்கொள், நிச்சயமாக நீ தவறு செய்தவர்களில் இருக்கிறாய் என்று அவளது கணவராகிய அவர் கூறினார். அப்பட்டணத்திலுள்ள பெண்கள் பலரும் எகிப்திய அரசின் அமைச்சருடைய மனைவி தன்னுடைய அடிமை வாலிபனை தன் விருப்பத்திற்கிணங்குமாறு அழைக்கிறாள், காதலால் அவர் அவளை மிகைத்து விட்டார், நிச்சயமாக அவளை பகிரங்கமான வழிகேட்டிலேயே நாம் காண்கிறோம் என்று இழிவாக கூறினர். அவர்களின் சூழ்ச்சியை எகிப்திய அரசின் அமைச்சருடைய மனைவியாகிய அவள் செவியுற்ற போது அழைத்து வருபவரை அப்பெண்களாகிய அவர்கள் பால் அனுப்பினாள். அவர்களுக்காக ஒரு விருந்து சபை ஏற்பாடு செய்தாள். அங்கு வந்திருப்பவர்களில் ஒவ்வொருத்திக்கும் ஒரு பழமும் ஒரு கத்தியும் கொடுத்தாள். இன்னும் யூசுப்பாகி அவரை அலங்கரித்து அவர்கள் முன் வெளிப்படுவீராக என்று கூறினாள். அப்பெண்களாய் அவர்கள் அவரை பார்த்த பொழுது அவருடைய அழகில் மயங்கி அவரை மிக்க மேன்மையாக கண்டு தங்கள் கைவிரல்களை அறுத்து கொண்டனர். மேலும், அல்லாஹ் பரிசுத்தமானவன், இவர் மனிதர் அல்ல, இவர் மேன்மைக்குரிய ஒரு மலக்கே தவிர வேறில்லை என்று கூறினார்கள். அதற்கவள், நீங்கள் எவரை பற்றி என்னை நிந்தித்தீர்களோ அவர் இவர்தான். நிச்சயமாக நான் தான் என் விருப்பத்திற்கிணங்குமாறு அவரை நான் அழைத்தேன். எனினும் அவர் மன உறுதியுடன் தப்பித்து கொண்டார். இனியும் நான் கட்டளையிடுகிறபடி அவர் செய்யாவிடில் நிச்சயமாக அவர் சிறையில் இடப்படுவார். மேலும் அவர் சிறுமைப்பட்டவர்களில் உள்ளவராக நிச்சயமாக ஆகிவிடுவார் என்று கூறினாள். அதற்கவர், என் இரட்சகனே, அவர்கள் என்னை எதன் பக்கம் அழைக்கிறார்களோ அந்த தீய காரியத்தை விட சிறைக்கூடமே எனக்கு மிக்க விருப்பமானதாகும். ஆகவே இப்பெண்களாகிய அவருடைய சூழ்ச்சியிலிருந்து நீ என்னை திருப்பாவிட்டால் அவர்களின் பக்கம் சாய்ந்து விடுவேன். மேலும் பாவம் செய்யும் அறிவீனர்களில் ஒருவனாக நான் ஆகிவிடுவேன் என்று பிரார்த்தித்து கூறினார். எனவே அவரது பிரார்த்தனையை அவருடைய இறைவன் அங்கீகரித்தான். பின்னர் அப்பெண்களாய அவர்களின் சூழ்ச்சியை அவரை விட்டும் திருப்பிவிட்டான். நிச்சயமாக அவனே யாவையும் நன்கறிகிறவன். பின்னர் யூஸுஃப் தூயவர் என்பதற்குரிய அத்தாட்சிகளை அவர்கள் கண்டதன் பிறகு சிறிது காலம் வரை யூசுப்பாகி அவரை அவர்கள் நிச்சயமாக சிறையில் இடுவார்கள் என அவர்களுக்கு தோன்றியது. ஆகவே அவரை சிறையில் இட்டனர். மேலும் மற்ற குற்றங்களுக்காக வேறு இரு வாலிபர்கள் அவருடன் சிறையில் நுழைந்தனர்.
அவ்விருவரில் ஒருவன், நான் திராட்சை ரசம் பிழிந்து தயார் செய்து கொண்டிருப்பதாக நிச்சயமாக என்னை நான் கனவில் கண்டேன் என்று கூறினான். மற்றவன், என் தலையின் மீது ரொட்டியை சுமந்து கொண்டிருக்க அதிலிருந்து பறவைகள் கொத்தி புசிப்பதாக நிச்சயமாக என்னை நான் கனவில் கண்டேன் என்று கூறி, இவற்றின் விளக்கத்தை எங்களுக்கு நீர் தெரிவிப்பீராக, நிச்சயமாக நாங்கள் உம்மை மிக்க ஞானமுடைய நல்லவர்களில் ஒருவராக காண்கின்றோம் என்று யூஸுஃப் நபியிடம் கூறினார்கள். அவர்களிடம் சிறைச்சாலையின் எண்ணிரு தோழர்களே, உங்கள் கனவுகளின் விளக்கம், உங்களில் ஒருவன் முன்போலவே தன் எஜமானனுக்கு மதுரசம் புகட்டி கொண்டிருப்பான். மற்றொருவன் சிலுவையில் அறையப்பட்டு அவன் தலையிலிருந்து பறவைகள் கொத்தி தின்னும். எதில் நீங்கள் இருவரும் விளக்கம் தேடினீர்களோ அக்காரியம் விதிக்கப்பட்டு விட்டது, அவ்வாறு நடந்தே தீரும் என்று கூறினார். அவ்விருவரில் எவர் நிச்சயமாக விடுதலை பெறுவார் என அவர் எண்ணினாரோ அத்தகையவரிடம், நீ உன் எஜமானனிடம் என்னை பற்றி கூறுவாயாக என்று யூஸுஃப் ஆகிய அவர் கூறினார். ஆனால் சிறை கூடத்திலிருந்து வெளியேறிய அவர் தன் எஜமானனிடம் கூற இருந்த எண்ணத்தை சைத்தான் அவருக்கு மறக்கடித்து விட்டான். ஆதலால் அவர் சிறை கூடத்தில் பின்னும் சில ஆண்டுகள் தங்கிவிட்டார். மேலும் எகிப்தின் அரசர் தம் பிரதானிகளிடம், கொழுத்து பழுத்த 7 பசுக்கள் அவற்றை இளைத்து வற்றிய 7 பசுக்கள் புசிப்பதாகவும், நன்கு விளைந்த பசுமையான 7 கதிர்களையும் காய்ந்த வேறு 7 கதிர்களையும் நிச்சயமாக நான் கனவில் கண்டேன். என் பிரதானிகளே, நீங்கள் கனவுகளுக்கு விளக்கம் கூறுபவர்களாக இருந்தால் என்னுடைய இந்த கனவுக்கு விளக்கம் கூறுங்கள் என்று கூறினார். அதற்கு அவர்கள், இது பொய்க் கனவுகளாகும், இத்தகைய பொய்க் கனவுகளுக்கு விளக்கம் கூற நாங்கள் அறிந்தவராக இல்லை என்று கூறினார்கள். மேலும் அவ்வூரில் விடுதலை அடைந்தவர் இன்னும் பல ஆண்டுகளுக்கு பின்னர் யூஸுஃப் நபியை நினைவுபடுத்திக் கொண்டவராகிய அவர், இக்கனவின் விளக்கத்தை நான் உங்களுக்கு அறிவிப்பேன், ஆகவே என்னை சிறைக்கூடத்திற்கு அனுப்புங்கள் என்று கூறினார். சிறைக்கூடம் சென்று அவன், யூசுபே, உண்மையாளரே, கொழுத்து பழுத்த 7 பசுக்களை அவற்றை இளைத்து வற்றிய 7 பசுக்கள் புசிப்பதை பற்றியும், நன்கு விளைந்த பசுமையான 7 கதிர்களையும் சாவியாகிய காய்ந்து உலர்ந்த மற்ற 7 கதிர்களையும் கனவில் கண்டால் அதன் பொருள் என்ன என்பதை பற்றி நீர் எங்களுக்கு அறிவிப்பீராக. என்னை அனுப்பிய மக்கள் இதனை தெரிந்து கொள்வதற்காக அவர்களிடம் நான் திரும்பிச் செல்ல வேண்டியதிருக்கின்றது என்று கேட்டார். அதற்கு அவர், தொடர்ந்து வழக்கப்படி நல்ல விதமாக 7 ஆண்டுகள் நீங்கள் விவசாயம் செய்வீர்கள். நீங்கள் அறுவடை செய்வதை நீங்கள் உண்பதற்காக வேண்டிய ஒரு சொற்ப அளவை தவிர மற்ற யாவற்றையும் அதன் கதிர்களிலேயே விட்டு வையுங்கள் என்று கூறினார். பின்னர் அதற்கப்பால் கடினமான பஞ்சத்தை கொண்ட 7 ஆண்டுகள் வரும். நீங்கள் சேமித்து வைத்திருப்பவற்றிலிருந்து பஞ்சமான வருடங்களாகிய அவைகளுக்காக நீங்கள் கதிர்களில் முற்படுத்தி வைத்திருந்தவற்றில் குறைவானவற்றை தவிர மற்றவை அவை தின்றுவிடும். பின்னர் அதற்கப்பால் ஒரு வருடம் வரும். அதில் மனிதர்கள் ஏராளமாக மழை பொழிவிக்கப்படுவர். கனி வர்க்கங்களிலிருந்து அவற்றின் ரசத்தை பிழிந்து கொண்டும் இருப்பார்கள் என்றும் கூறினார். மேலும் கனவுகளின் விளக்கம் பற்றி அவன் கேட்டு வந்ததை அரசருக்கு அவன் அறிவிக்கவே அதற்கு அரசர், இவ்விளக்கங்களை கூறிய அவரை என்னிடம் கொண்டு வாருங்கள் என கட்டளையிட்டு கூறினார். அவருடைய தூதர் யூஸுஃப் நபியிடம் இது பற்றி சொல்ல வரவே அவரிடம், நீர் உம் எஜமானிடம் திரும்பிச் சென்று தங்கள் கைகளை வெட்டி கொண்டவர்களான பெண்களின் நிலை என்ன என்று அவரை கேளும். நிச்சயமாக அவர்களின் சூழ்ச்சியை என் இரட்சகன் நன்கறிந்தவன் என்று கூறினார். அதற்கு அரசர் அப்பெண்களை அழைத்து, நீங்கள் யூசுப்பை கண்டு விரும்பிய போது உங்களுக்கு நேர்ந்ததென்ன என்று கேட்டார். அதற்கு அவர்கள், அல்லாஹு தூய்மையானவன், நாங்கள் அவரிடத்தில் யாதொரு தீங்கையும் அறியவில்லை என்று கூறிவிட்டார்கள். எகிப்திய அரசின் அமைச்சருடைய மனைவி, உண்மை இப்போது வெளிப்பட்டு விட்டது. நான் தான் என் விருப்பத்திற்கிணங்குமாறு அவரை அழைத்தேன். யூஸுஃப் என்னை அழைக்கவில்லை. நிச்சயமாக அவர் உண்மையாளர்களில் உள்ளவர் என்று கூறினாள். இதன் காரணம், நிச்சயமாக என்னை விட்டு அவரும் அவரை விட்டு நானும் மறைவாக இருந்த சமயத்தில் அவருக்கு நான் துரோகம் செய்யவில்லை என்பதையும், நிச்சயமாக அல்லாஹ் துரோகிகளின் சூழ்ச்சிக்கு வழிகாட்ட மாட்டான் என்பதையும் அவர் அறிந்து கொள்வதற்காகவே தான் என்றும், மேலும் நான் யூசுப்பின் மீது மோகம் கொள்ளவில்லை என்று கூறி என் மனதை நான் தூய்மைப்படுத்தவில்லை. ஏனென்றால் நிச்சயமாக என் இரட்சகன் அருள் புரிந்தவரையன்றி மனிதனுடைய மனம் பாவம் செய்யும்படி அதிகம் தூண்டக்கூடியதாகவே இருக்கின்றது. நிச்சயமாக என் இரட்சகன் மிக்க மன்னிப்பவன், மிக கிருபையுடையவன் என்று எகிப்திய அரசரின் அமைச்சருடைய மனைவி கூறினாள். சிறைச்சாலையில் இருக்கும் யூசுப்பின் ஞானத்தை அறிந்த அரசர், அவரை என்னிடம் அழைத்து கொண்டு வாருங்கள், எனக்கு மட்டும் பிரத்யேகமானவராக அவரை நான் அமர்த்திக் கொள்வேன் என்று கூறினார். ஆகவே சிறையிலிருந்து வெளியாகிய அவருடன் பேசிய பொழுது, நிச்சயமாக நீர் இன்றிலிருந்து நம்மிடம் பெரும் மதிப்பும் நம்பிக்கையும் பெற்றவராக இருக்கிறீர் என்று கூறினார். அதற்கவர், இந்த பூமியின் களஞ்சியங்களின் மீது நிர்வாகியாக என்னை ஆக்கிவிடும், நிச்சயமாக நான் அவற்றை பாதுகாக்கக்கூடியவன், நன்கறிந்தவன் என்றும் சொன்னார். அமைச்சரும் அவ்வாறே செய்தார். இவ்வாறு யூஸுஃப் நபிக்கு பூமியில் அவர் விரும்பியவாறு வசித்துக் கொள்ள நாம் அவருக்கு வசதியளித்தோம். நாம் விரும்பியவர்களுக்கு இவ்வாறு நாம் அருளை கிடைக்கும்படி செய்கிறோம். நன்மை செய்கிறவர்களின் கூலியை நாம் வீணாக்கிவிடவும் மாட்டோம். மேலும் யூசுப்புடைய சகோதரர்கள் கனானிலிருந்து வந்து அவரிடம் நுழைந்த பொழுது அவர்களோ அவரை யூஸுப் என்று அறியாதவர்களாக இருந்த நிலையில் அவர்களே தன் சகோதரர்கள் என யூஸுஃப் நபியாகிய அவர் அறிந்து கொண்டார். மேலும் யூசுப் ஆகிய அவர் அவர்களுக்கு வேண்டிய தானியங்களை தயார்படுத்தி கொடுத்த போது, மறுமுறை நீங்கள் வந்தால் உங்களுடைய தந்தையில் இருந்துள்ள உங்களுக்குரிய சகோதரன் புன்யாமீனையும் என்னிடம் அழைத்து கொண்டு வாருங்கள். நான் நிச்சயமாக உங்களுக்கு தானியங்களை பூர்த்தியாக்குபவன் என்பதையும் விருந்துபச்சாரம் செய்பவர்களில் நான் மிகச் சிறந்தவன் என்பதையும் நீங்கள் பார்க்கவில்லையா என்று கூறினார். ஆகவே நீங்கள் அவரை என்னிடம் கொண்டு வராவிடில் என்னிடம் உங்களுக்கு தானியம் அளப்பது நிறுத்தப்படும். நீங்கள் என்னை நெருங்கவும் வேண்டாம் என்று கூறினார். அதற்கு அவர்கள், நாங்கள் அவருடைய தந்தையிடம் உங்களிடம் அவரை கொண்டு வர அவரை பற்றி சாத்தியமான எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்வோம். நிச்சயமாக நாங்கள் அதை செய்பவர்களாகவும் இருக்கின்றோம் என்று கூறினார்கள். பின்னர் யூஸுஃப் நபி தன் பணியாட்களிடம், கிரயமாக கொடுத்த அவர்களின் பொருளை அவர்களுடைய பொதி மூட்டைகளில் மறைத்து வைத்து விடுங்கள். அவர்கள் தங்கள் குடும்பத்தாரிடம் திரும்பி சென்றடைந்தால் தானிய மூட்டைகளை அவிழ்க்கும் போது அதனை அவர்கள் அறிந்து கொண்டு அதனை நம்மிடம் செலுத்த அவர்கள் திரும்பி வரக்கூடும் என்று கூறினார். அவர்கள் தம் தந்தையிடம் திரும்பி வந்த பொழுது, எங்கள் தந்தையே, எங்களுக்கு தானியம் அளப்பது நிறுத்தப்பட்டு விட்டது. ஆதலால் எங்கள் சகோதரனையும் எங்களுடன் அனுப்பி வையுங்கள். நாங்கள் தானியம் அளந்து வாங்கி கொண்டு நிச்சயமாக அவரையும் பாதுகாப்பாக கூட்டிக் கொண்டு வருவோம் என்று கூறினார்கள். அதற்கு யாக்கூப் ஆகிய அவர், இதற்கு முன்னர் இவருடைய சகோதரர் யூஸுஃப் விஷயத்தில் நான் உங்களை நம்பி மோசம் போனது போல் அல்லாது இவர் விஷயத்திலும் நான் உங்களை நம்புவேனா? முடியாது. ஆகவே பாதுகாப்பவனில் அல்லாஹ் மிக்க மேலானவன். மேலும் அவனே அருள் புரிவோரிலெல்லாம் அருளாளன் என்று கூறிவிட்டார். இன்னும் அவர்கள் தங்கள் ஜாமான் மூட்டைகளை அவிழ்த்த பொழுது அவர்கள் கிரயமாக கொடுத்த பொருளை அவர்களிடமே திருப்பப்பட்டு விட்டதைக் கண்டு, எங்கள் தந்தையே, இன்னும் நாங்கள் எதை தேடுவோம்? இதோ நாம் கிரயமாக கொடுத்த பொருள் நம்மிடமே திருப்பப்பட்டு விட்டது. ஆகவே புன்யாமினையும் அழைத்துச் செல்ல அனுமதி தாருங்கள். நம் குடும்பத்திற்கு வேண்டிய தானியங்களையும் நாங்கள் வாங்கி வருவோம். எங்கள் சகோதரனையும் பாதுகாத்து வருவோம். அவருக்காகவும் ஓர் ஒட்டகச் சுமை தானியத்தை அதிகமாகவும் கொண்டு வருவோம். இவ்வாறு அவர்கள் அதிகமாக கொடுப்பது எளிதான தானிய அளவைத்தான் என்று கூறினார்கள். அதற்கு, உங்கள் யாவரையும் ஏதேனும் ஆபத்து சூழ்ந்து கொண்டாலன்றி நிச்சயமாக அவரை என்னிடம் கொண்டு வருவீர்கள் என்று அல்லாஹ்வின் மீது நீங்கள் யாவரும் எனக்கு உறுதிமொழி கொடுக்கும் வரை நான் அவரை உங்களுடன் அனுப்பவே மாட்டேன் என்று யாக்கூப் நபியாகிய அவர் கூறினார். ஆகவே அவர்கள் அவ்வாறு அவருக்கு உறுதிமொழி கொடுக்கவே அதற்கு அவர், நாம் பேசிக்கொண்டதற்கு அல்லாஹுவே கண்காணிப்பவனாக இருக்கின்றான் என்று கூறினார். இன்னும் அவர்களிடம், என் அருமை மக்களே, எகிப்தினுள் ஒரே வாசலில் நுழையாதீர்கள், வெவ்வேறு வாசல்களில் நுழையுங்கள். அல்லாஹுவிலிருந்து ஏற்படவிருக்கும் எந்த ஒன்றை விட்டும் உங்களை நான் தடுத்துவிடவும் முடியாது. ஏனென்றால் சகல அதிகாரம் அல்லாஹ்வுக்கு என்று வேறெவருக்கும் இல்லை. உங்கள் யாவரையும் அவனிடமே ஒப்படைத்து முழுமையாக அவன் மீது நம்பிக்கை வைத்து விட்டேன். ஆகவே முழுமையாக நம்பிக்கை வைக்கிறவர்கள் இவ்வாறே அவன் மீது முழுமையாக நம்பிக்கை வைக்கவும் என்றார். மேலும் அவர்களின் தந்தை அவர்களுக்கு கட்டளையிட்டவாறு அவர்கள் எகிப்தில் நுழைந்த போது யாக்கூபினுடைய மனதில் இருந்த ஒரு தேவையை அதை அவர் நிறைவேற்றிவிட்டார் என்பதை தவிர அல்லாஹ்விடமிருந்து ஏற்பட இருந்த எந்த ஒன்றையும் அவர்களை விட்டு அவர் தடுத்து விடுபவராக இருக்கவில்லை. மேலும் நாம் அவருக்கு கற்றுக் கொடுத்தவற்றில் நிச்சயமாக அவர் அறிவுடையவராக இருந்தார். எனினும் மனிதர்களில் பெரும்பாலோர் அதனை அறிய மாட்டார்கள். மேலும் யூஸுஃப் நபியிடம் அவர்கள் நுழைந்த பொழுது அவர் தன் சகோதரன் புன்யாமீனை தனியாக அழைத்து தன்பால் ஒதுக்கி கொண்டு, நிச்சயமாக நான் தான் உம்முடைய சகோதரன் யூஸுஃப், ஆகவே எனக்கு இவர்கள் செய்தவற்றை பற்றி நீர் கவலைப்படாதீர் என்று ரகசியமாக கூறினார். பின்னர் அவர்களுக்கு வேண்டிய தானியங்களை தயார் செய்த பொழுது தன்னுடைய சகோதரன் புன்யாமீனுடைய சுமையில் ஒரு பொற்கோலையை வைத்துவிட்டார். பின்னர் அவர்கள் சிறிது தூரம் செல்லவே ஓ ஒட்டக கூட்டத்தார்களே, நிச்சயமாக நீங்கள் திருடர்களே என்று ஓர் அறிவிப்பாளர் அறிவித்தார். அதற்கு அவர்கள் இவர்களை முன்னோக்கி வந்து, நீங்கள் எதை இழந்து விட்டீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள், அரசருடைய ஒரு பொற்கூடையை நாங்கள் இழந்து விட்டோம். மேலும் அதனை எவர் தேடிக்கொண்டு வந்த போதிலும் அவருக்கு ஒரு ஒட்டகச் சுமை தானியம் வெகுமதி உண்டு. இதற்கு நானே பொறுப்பாளியாவன் என்று அவர்களில் ஒருவன் கூறினான். அதற்கு அவர்கள், அல்லாஹுவின் மீது சத்தியமாக நாங்கள் இந்த பூமியில் குழப்பம் செய்வதற்காக வரவில்லை என்பதை திட்டமாக நீங்களும் நன்கறிந்திருக்கின்றீர்கள். அன்றியும் நாங்கள் திருடர்களாக இருந்ததும் இல்லை என்று கூறினார்கள். அதற்கு அவர்கள், நீங்கள் இது பொய்யர்களாயிருந்தால் அதற்குரிய தண்டனை என்ன என்று கேட்டார். அதற்குரிய தண்டனையாவது, எவருடைய சுமையில் அது காணப்படுகிறதோ அப்போது அவனே அதற்குரிய தண்டனையாகும். அநியாயக்காரர்களுக்கு இவ்வாறு நாங்கள் தண்டனை அளிப்போம் என்று அவர்கள் கூறினார்கள். ஆகவே தன் சகோதரன் புன்யாமீனின் பொதிக்கு முன்னதாக மற்றவர்களின் பொதிகளை சோதிக்க ஆரம்பித்தார். பின்னர் தன் சகோதரனின் பொதியிலிருந்து அதனை வெளிப்படுத்தினார். யூசுப்புக்கு இவ்வுபாயத்தை நாம் ஏற்படுத்தி கொடுத்தோம். அல்லாஹ் நாடினாலன்றி அவர் தன் சகோதரனை எடுத்துக்கொள்ள எகிப்து அரசரின் சட்டப்படி முடியாதிருந்தார். நாம் நாடியவர்களின் பதவிகளை உயர்த்துகிறோம். அறிவுடைய ஒவ்வொருவருக்கும் மேலாக அவரைவிட மிக அறிந்தவர் இருக்கிறார். இவ்வாறு கண்ட யூசுப்பின் மற்ற சகோதரர்கள், அவன் அதனை திருடியிருந்தால் அவனுடைய சகோதரன் யூசுப்பும் இதற்கு முன்னதாக நிச்சயமாக திருடியே இருப்பான் என்று கூறிக்கொண்டனர். யூசுப் அவருக்கு வெளியாக்காது அவர் அதனை மனதுக்குள் மறைத்து வைத்துக்கொண்டு, நீங்கள் இடத்தால் தீயவர்கள், இவர் சகோதரரும் திருடியதாக நீங்கள் வர்ணிக்கிறீர்களே, அதனை அல்லாஹ் மிக்க அறிந்தவன் என்று மனதில் கூறிக்கொண்டார். அதற்கு அவர்கள் யூசுப்பிடம், எகிப்திய அரசின் அமைச்சரே, நிச்சயமாக முதிர்ச்சி அடைந்த வயோதிகரான தந்தை அவருக்கு இருக்கிறார். ஆகவே அவருக்கு பதிலாக எங்களில் ஒருவரை நீர் எடுத்துக்கொள்வீராக. நிச்சயமாக நாம் உம்மை உபகாரம் செய்பவர்களில் ஒருவராக காண்கிறோம் என்று கூறினார்கள். அதற்கவர், எம்முடைய பொருளை எவரிடம் நாங்கள் பெற்றுக்கொண்டோமோ அவரை தவிர மற்றவரையும் பிடித்து கொள்ளாது எங்களை அல்லாஹ் காப்பாற்றுவானாக. மற்றவரையும் பிடித்து கொண்டால் அச்சமயத்தில் நிச்சயமாக நாங்கள் அநியாயக்காரர்களாகி விடுவோம் என்று கூறிவிட்டார். அவரிடம் அவர்கள் நம்பிக்கை இழந்துவிடவே அவர்கள் தங்களுக்குள் தனித்து ஆலோசனை செய்தார்கள். அவர்களில் பெரியவர் மற்றவர்களிடம், உங்கள் தந்தை உங்களிடம் அல்லாஹ்வின் உறுதிமொழியை வாங்கியிருப்பதையும் இதற்கு முன்னர் நீங்கள் யூசுப் விஷயத்தில் செய்த பெருங்குறையையும் நீங்கள் அறியவில்லையா? ஆகவே என் தந்தை எனக்கு அனுமதி அளிக்கும் வரையில் அல்லது அல்லாஹ் எனக்கு தீர்ப்பளிக்கும் வரையில் நான் இருக்கும் இப்பூமியிலிருந்து நான் அகலவே மாட்டேன். தீர்ப்பளிப்போரில் அவன்தான் மிக்க மேலானவன் என்று கூறினார். மேலும் அவர்களிடம், நீங்கள் யாவரும் உங்கள் தந்தையிடம் திரும்பச் சென்று, எங்கள் தந்தையே, உங்கள் மகன் புன்யாமீன் நிச்சயமாக திருடிவிட்டான். உண்மையாகவே நாங்கள் கண்டதை அன்றி வேறெதையும் நாங்கள் கூறவில்லை. இன்னும் மறைவானவற்றின் பாதுகாவலர்களாகவும் நாங்கள் இருக்கவில்லை என்று கூறுங்கள். எங்கள் கூற்றை நீங்கள் நம்பாவிட்டால் நாங்கள் தங்கியிருந்த அவ்வூரையும் எங்களுடன் வந்த ஒட்டக கூட்டத்தினரையும் நீங்கள் கேட்டறிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக நாங்கள் உண்மையாளர்களாவோம் என்று சொல்லுங்கள் என்று கூறி அனுப்பினார். ஊர் திரும்பியவர்கள் நடந்தவற்றை தங்கள் தந்தையிடம் கூறவே அதற்கவர், நீங்கள் கூறுவது சரியல்ல. உங்கள் மனங்கள் ஒரு தவறான விஷயத்தை செய்யும்படி உங்களை தூண்டிவிட்டன. ஆகவே அழகான பொறுமையை கைக்கொள்வதே மிக்க நன்று. அல்லாஹ் அவர்கள் யாவரையும் என்னிடம் கொண்டு வந்து சேர்த்து வைக்க போதுமானவன். நிச்சயமாக அவனே யாவற்றையும் அறிந்தோன், தீர்க்கமான அறிவுடையோன் என்று கூறினார். இன்னும் அவர்களை விட்டு அவர் விலகிச் சென்று யூசுப்பை பற்றி ஏற்பட்டிருக்கும் என்னுடைய துக்கமே என்று அவர் வருத்தப்பட்டு கூறினார். அவரது இரு கண்களும் துக்கத்தால் அழுதழுது வெளுத்து போயின. பின்னர் அவர் தன் துக்கத்தையும் விழுங்கி அடக்கிக் கொள்பவராக இருந்தார். இதனை கண்ட அவருடைய மக்கள், தந்தையே, அல்லாஹுவின் மீது சத்தியமாக நீங்கள் யூசுப்பை நினைத்து நினைத்து இளைத்தவராக நீர் ஆகிவிடும் வரை அல்லது அழிந்து விடுவோரில் நீர் ஆகி விடுவரை யூசுப்பை நினைத்து கொண்டே இருப்பீர் என்று கடிந்து கூறினார்கள். அதற்கவர், என்னுடைய துக்கத்தையும் கவலையையும் நான் முறையிடுவதெல்லாம் அல்லாஹுவிடமேதான். நீங்கள் அறியாதவற்றையும் அல்லாஹுவின் புறத்திலிருந்து நான் மிக்க அறிந்திருக்கின்றேன் என்று கூறினார். என்னுடைய மக்களை நீங்கள் செல்லுங்கள். பின்னர் யூசுபையும் அவரது சகோதரரையும் துருவி தேடுங்கள். அல்லாஹுவின் அருளிலிருந்து நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹுவின் மீது நம்பிக்கையற்ற நிராகரிப்போரை தவிர மற்றவரும் அல்லாஹுவின் அருளில் நம்பிக்கை இழந்துவிட மாட்டார்கள் என்றும் கூறினார். பிறகு அவர்கள் எகிப்துக்கு வந்து யூசுப் ஆகிய அவர் பால் நுழைந்து அவரிடம், எகிப்திய அரசின் அமைச்சரே, எங்களையும் எங்கள் குடும்பத்தினரையும் பஞ்சத்தின் கொடுமை பீடித்து கொண்டது. எங்களிடமிருந்த அற்ப பொருளை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். ஆகவே அதனை பெற்றுக்கொண்டு எங்களுக்கு வேண்டிய தானியத்தை பூரணமாக அளந்து கொடுத்து மேற்கொண்டு எங்களுக்கு தானமாகவும் கொடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் தானம் செய்வோருக்கு நற்கூலி அளிப்பான் என்று கூறினார்கள். அச்சமயம் அவர், நீங்கள் அறிவீனர்களாக இருந்தபோது யூசுபையும் அவருடைய சகோதரரையும் என்ன செய்தீர்கள் என்பதை நீங்கள் அறிவீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள் திடுக்கிட்டு, நிச்சயமாக நீர்தான் யூசுபா என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நான் தான் யூசுப், இவர் என் சகோதரர். திட்டமாக அல்லாஹ் எங்கள் மீது பேரருள் புரிந்திருக்கின்றான். ஏனென்றால் அது நிச்சயமாக எவர் பயபக்தியுடன் இருந்து கஷ்டங்களையும் சகித்து பொறுத்து கொள்கிறாரோ அத்தகைய நன்மை செய்வோரின் கூலியை நிச்சயமாக அல்லாஹ் வீணாக்கி விட மாட்டான் என்று கூறினார். அதற்கு அவர்கள், அல்லாஹுவின் மீது சத்தியமாக நாங்கள் உமக்கு பெரும் தவறிழைத்தவர்களாக இருப்பினும் நிச்சயமாக அல்லாஹ் எங்களை விட பெருங்கிருபை கொண்டு உம்மை மேன்மையாக்கி வைத்திருக்கின்றான் என்று கூறினார்கள். அதற்கவர், இன்றைய தினம் உங்கள் மீது யாதொரு நிந்தனையும் இல்லை. அல்லாஹுவும் உங்கள் குற்றங்களை மன்னித்து விடுவானாக. அவனே கிருபையாளர்களெல்லாம் மகா கிருபையாளன் என்று கூறினார். நீங்கள் என்னுடைய இந்த சட்டையை கொண்டு போய் என் தந்தை முகத்தின் மீது போடுங்கள். அதனால் உடனே அவர் பார்வையுடையவராக திரும்பி வருவார். பின்னர் நீங்கள் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாவரையும் அழைத்து கொண்டு என்னிடம் வாருங்கள் என்று கூறி அனுப்பினார். அவர்களுடைய ஒட்டக கூட்டம் எகிப்திலிருந்து பிரிந்த சமயமே அவர்களின் தந்தை, இதோ யூசுஃபுடைய வாடையை நிச்சயமாக நான் நுகர்கிறேன். முதுமையின் காரணமாக அறிவு மங்கி பேசுவதாக என்னை நீங்கள் கூறாதிருக்க வேண்டும் என்றார். இதனை செவியுற்ற அவருடைய ஏனைய மக்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நிச்சயமாக நீர் உம்முடைய பழைய வழிகேட்டில்தான் இருக்கின்றீர் என்று கூறினார்கள். அப்போது யூஸுஃப் நபியை பற்றி நன்மாராயம் கூறுபவர் வந்து யூஸுஃப் நபியுடைய சட்டையாகிய அதனை அவர் தந்தையின் முகத்தின் மீது போடவே அவர் இழந்த தன் பார்வையை அடைந்து, யூஸுஃப் நபி உயிரோடு இருப்பதை பற்றி நீங்கள் அறியாதவற்றையெல்லாம் அல்லாஹுவின் புறத்திலிருந்து நிச்சயமாக நான் அறிவேன் என்பதாக முன்னர் நான் உங்களுக்கு கூறவில்லையா என்று கேட்டார். எங்கள் தந்தையே, எங்கள் பாவங்களை மன்னிக்குமாறு நீங்கள் எங்களுக்காக மன்னிப்பு தேடுவீர்களாக. நிச்சயமாகவே நாங்கள் குற்றவாளிகளாகவே இருக்கிறோம் என்று அவர்கள் கூறினார்கள். அதற்கவர், நான் என் இரட்சகனிடம் அடுத்து உங்களுக்காக மன்னிப்பை கோருவேன். நிச்சயமாக அவனே மிக மன்னிப்போன், மிக கிருபையுடையோன் என்று கூறினார். பின்னர் குடும்பத்துடன் கன்ஆனிலிருந்து அவர்கள் யூஸுஃப் நபியிடம் எகிப்துக்கு வந்து நுழைந்த பொழுது அவர் தன் தாய் தந்தையை மிக்க மரியாதையுடன் வரவேற்று தன் பக்கம் சேர்த்து கொண்டு, அல்லாஹ் நாடினால் நீங்கள் அச்சமற்றவர்களாக எகிப்தில் நுழையுங்கள் என்று கூறினார். இன்னும் அவர் தன் பெற்றோரை சிம்மாசனத்தின் மீது உயர்த்தி கண்ணியமாக அமரச் செய்தார். எகிப்தின் அதிபதியாக இருந்த அவருக்கு அக்காலத்தை முறைப்படி அவர்கள் அனைவரும் சிரம்பணிந்தவர்களாகவும் இருந்தார்கள். அந்த சமயம் யூஸுஃப் நபி தன் தந்தையிடம், என் தந்தையே, முன்னர் நான் கண்ட கனவின் விளக்கம் இதுதான். என் இரட்சகன் அதனை திட்டமாக உண்மையாக்கிவிட்டான். எவருடைய சிபாரிசுமின்றிய சிறை கூடத்திலிருந்து என்னை அல்லாஹ்வாகி அவன் வெளியேற்றிய போது அல்லாஹ் எனக்கு திட்டமாக பேருபகாரம் புரிந்துவிட்டான். எனக்கும் என் சகோதரருக்கும் இடையில் சைத்தான் பிரிவினையை உண்டு பண்ணிய பின்னரும் உங்கள் யாவரையும் கிராமப்புறத்திலிருந்து என்னிடம் கொண்டு வந்துள்ளான். நிச்சயமாக என் இரட்சகன் தான் நாடியதை மிக நுட்பமாக செய்கின்றவன். நிச்சயமாக அவனே யாவற்றையும் நன்கறிந்தோன், தீர்க்கமான அறிவுடையோன் என்றார். அன்றி என் இறைவனே, நிச்சயமாக நீ எனக்கு ஒரு ஆட்சியையும் தந்தருள் புரிந்து கனவுகளின் விளக்கங்களையும் எனக்கு கற்பித்தாய். வானங்களை மற்றும் பூமியை படைத்தவனே, இம்மையிலும் மறுமையிலும் நீயே என் பாதுகாவலன். முற்றிலும் உனக்கு கீழ்ப்படிந்த முஸ்லிமானவனாகவே என்னை நீ கைப்பற்றிக் கொள்வாயாக. நல்லோர்களுடன் என்னையும் நீ சேர்த்தருள்வாயாக என்று பிரார்த்தித்தார். நபியே, இது நீர் அறியாத மறைவான செய்திகளில் உள்ளதாகும். இதை உமக்கு நாம் வஹி மூலமே அறிவிக்கின்றோம். எங்கள் இறைவா, உன்னுடைய அடியார்களாகிய எங்களை உண்மையான முஸ்லீமாக மரணிக்கச் செய்வாயாக என்று கூறி இத்துடன் இந்த செய்தியை முடித்துக் கொள்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.